தற்போதைய அண்மை செய்தி, AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதனை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு அன்பு தொண்டர்களே கலங்க வேண்டாம், வருங்காலம் நமக்கானது, அனைவரும் வாருங்கள், வெற்றி அடைவோம், புதிய சகாப்தம் படைப்போம் என தெரிவித்து AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கூடிய விரிவான அறிக்கையில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றிருப்பது தமிழகத்திற்கு ஏற்பட்டுள்ள மிகப்பெரிய வேதனை என்றும், தமிழக மக்களுக்கு எந்தவித நன்மையும் இல்லாமல் ஏற்கனவே ஐந்து வருடங்களை வீணாக்கிய திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இனி வரும் காலங்களிலும் தமிழக மக்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் ஏற்படாது என்பது இப்போதே தெரிந்துவிட்டது என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். திமுகவினர் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து தமிழக மக்களை ஏமாற்றி பெற்ற வெற்றியாகத்தான் இதை கருத முடிகிறது என்றும், ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்ற கதையாக எங்கள் இயக்கத்தில் ஏற்பட்டுள்ள பிளவுகளை பயன்படுத்தி கொண்டு திமுக அதில் குளிர்காய்ந்து வெற்றி பெற்ற வெற்றியாகத்தான் இதை பார்க்க முடிகிறது எனவும் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் அவர்கள் ஆரம்பித்த இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதன் பின்னர் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கஷ்டப்பட்டு வளர்க்கப்பட்ட இயக்கம். அதன் வளர்ச்சியில் எனது தன்னலமற்ற பங்கும் அடங்கியிருப்பதால் இந்த இயக்கம் என்னாலும் தோல்வியடைந்து விடக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில்தான் ஒரே எண்ணத்தில்தான் இத்தனை காலம் பொறுமையாக இருந்தேன். கட்சியை ஒருங்கிணைக்க பெரும் முயற்சிகள் மேற்கொண்டேன். ஒரு சிலரின் தனிப்பட்ட சொந்த விருப்பு வெறுப்புகளுக்காக இயக்கம் அழிவதை இனியும் என்னால் வேடிக்கை பார்க்க முடியாது என்றும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்து இன்றைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சில இடங்களில் நான்காவது இடத்திற்கும் மூன்றாவது இடத்திற்கும் தள்ளப்பட்டிருப்பது மிகவும் வேதனை அளிக்கிறது எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இதுவரை இயக்கம் என்றைக்கும் கண்டிராத வகையில் ஏழு இடங்களில் டெபாசிட் தொகையை இழந்திருப்பது மிகப்பெரிய வேதனை என்றும், இதற்காகவா இருபெரும் தலைவர்களும் இந்த இயக்கத்தின் முன்னேற்றத்திற்காக தங்கள் இறுதி மூச்சு உள்ளவரை அயராது பாடுபட்டார்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார். இது அவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்றும், இதனை என்னால் சகித்துக் கொள்ளவே முடியவில்லை என்றும், இந்த அவல நிலை எதனால் ஏற்பட்டது, இதற்கு யார் காரணம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் என்றும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு வலிமையான இயக்கமாக நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து இருந்தால் கழகம் இன்றைக்கு மாபெரும் வெற்றி பெற்று இருக்கும் என்றும் திமுக கூட்டணி படுதோல்வி அடைந்திருக்கும் என்பதையும் அறிக்கையின் மூலம் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது போன்ற தொடர் தோல்விகளை இயக்கம் எந்த நேரத்திலும் கண்டதில்லை. தனி ஆர்வ ஆவர்த்தம் செய்து கொண்டிருந்தால் யாருக்கும் எந்த பலனும் இல்லை என்றும், யாராக இருந்தாலும் சுயமாக சிந்தித்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்றும், இல்லையேல் அடுத்தவர்கள் சொல்வையாவது கேட்டு தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அனைத்தையும் இழந்துவிட்டு நீலிக்கண்ணீர் வடிப்பதால் யாருக்கும் எந்த பலனும் இல்லை. இது போன்று புரட்சி தலைவர் அவர்கள் ஆரம்பித்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்தெடுத்த இயக்கம் தொடர்ந்து தோல்வி அடைய வேண்டுமா அல்லது வெற்றியை ஈட்ட வேண்டுமா என்பதை தீர்மானிக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்றும், இந்த யதார்த்தத்தை உணர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்க அனைவரும் வர வேண்டும் என்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கம் இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் மக்களுக்காகவே இயங்கும் என்று சூளுரைத்ததை அனைவரும் மனதில் வைத்து ஒன்றுபட வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் திமுக தலைமையிலான மூன்றாண்டு கால ஆட்சியில் கடுமையாக பாதிப்படைந்திருக்கிறார்கள். திமுகவினர் நாள்தோறும் தமிழக மக்களை கசக்கி பிழிந்து அவர்களுக்கு மிகப்பெரிய கொடுமையை அளித்து வருகின்றனர். எனவே மக்களிடம் நன்மதிப்பை பெற்று வெற்றி பெறுவது என்பது நடக்காத ஒன்று என்பதை நன்றாக அறிந்த திமுகவினர் எதிர்கட்சியினரை பிளவுபடுத்தி அதன் மூலம் வெற்றி பெறலாம் என்று திட்டமிட்டு இந்த இயக்கத்தை ஒன்றிணையாமல் பார்த்துக் கொள்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றனர் என்றும், இயக்கத்தில் இருக்கும் ஒரு சில நிர்வாகிகள் கட்சி நலனை புறந்தள்ளிவிட்டு சுயநல போக்கோடு செயல்பட்டு இயக்கத்தை தொடர் தோல்வியடைய வைப்பதால் கோடான கோடி தொண்டர்களின் எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது என்றும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தமிழக மக்களும் திமுகவினரிடம் சிக்கி சின்னாபின்னமாகிறார்கள் என்றும், எனவே திமுகவினரின் கோரப்பிடியிலிருந்து தமிழக மக்களை காத்திட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில்தான் புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தொடங்கினார். இதனை மனதில் வைத்துதான் இந்த இயக்கத்தில் பிரிந்து கிடக்கும் அனைவரும் ஒன்றாக வேண்டும் என்று தொடர்ந்து நான் வலியுறுத்தி வருகிறேன் என்றும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களும் இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி அமைந்தால்தான் தமிழகத்தில் ஏழை எளிய சாமானிய மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்பதையும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். இனியும் நான் பொறுமையாக இருந்தால் அது நம் புரட்சி தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் இந்த இயக்கத்தை உயிர் மூச்சாக எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கும் கோடான கோடி தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் செய்யும் மிகப்பெரிய துரோகம் அமையும். எனவே இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என்றும், கழக நிர்வாகிகள் அனைவரும் தங்களது சொந்த விருப்பு வெறுப்புகளை களைந்து தமிழக மக்களையும் இந்த இயக்கத்தின் உன்னத தொண்டர்களின் உணர்வையும் உயர்வையும் எண்ணி அனைவரும் வாருங்கள். உங்கள் அனைவரையும் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் அரவணைத்து அம்மா அவர்கள் கட்டி காத்த அதே கொள்கைகளை நிலைநிறுத்தி ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு புரட்சி தலைவரின் பொன்மொழிக்கேற்ப புரட்சி தலைவரின் வழிவந்த ஒரு தாய் வயிற்று பிள்ளையாக ஓரணியில் நின்று ஒற்றுமையோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை என்னுடைய எண்ணம் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். என்னுடைய குறிக்கோள் கழகத்தினரும் தமிழக மக்களும் தான். எனது குடும்பம் புரட்சி தலைவி அம்மா அவர்களைப் போலவே எனக்கென்று தனிப்பட்ட குடும்பம் கிடையாது. எனக்கென்று தனியாக எந்தவித சுய விருப்பு வெறுப்புகளுக்கும் இருந்ததும் கிடையாது. எனது உடன்பிறவா சகோதரியாக, தோழியாக, அரசியலில் ஆசானாக இருந்த புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவிற்கு பிறகு நான் எடுத்த ஒவ்வொரு முடிவும் கட்சியின் நலனுக்காகவும் தமிழக மக்களின் நலனுக்காக மட்டும்தான் என்பதை இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். அரசியல் எதிரிகளின் சூழ்ச்சியால் எங்கள் மீது பொய்யாக போடப்பட்ட வழக்கின் தீர்ப்பால் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிறை செல்ல வேண்டிய நெருக்கடியான நேரத்திலும் எனது ஒரே சிந்தனை எப்படியாவது அம்மாவின் ஆட்சியை காப்பாற்றிவிட வேண்டும், அதே போன்று கட்சியையும் காப்பாற்ற வேண்டும் என்பது மட்டும்தான் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்காக பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் ஆட்சியையும் கட்சியையும் காப்பாற்றிவிட்டுதான் சென்றேன் என்றும், ஆனால் என்ன நடந்தது? தமிழகத்தில் கழக ஆட்சி மீண்டும் வர முடியவில்லை, கட்சியும் காப்பாற்றப்படவில்லை. புரட்சித் தலைவர் அவர்களோடு பயணித்த காலங்களில் அவர் இந்த கட்சி ஏழைகளுக்கான கட்சி என்றும், அதனால்தான் கட்சிதான் முக்கியம், தொண்டர்கள் தான் முக்கியம் என்பதை எப்போதும் என்னிடம் சொல்லி இருக்கிறார். எனவே எனக்கு இந்த கட்சியை நம்பிக்கொண்டிருக்கும் கோடான கோடி தொண்டர்களும் தமிழக மக்களும் தான் முக்கியம் என்றும், இதை நன்றாக உணர்ந்து இந்த கட்சி அழிந்துவிடக்கூடாது, தமிழக மக்கள் முன்னேற வேண்டும் என்ற உண்மையான எண்ணம் கொண்டவர்கள் அனைவரும் வாருங்கள், ஒரு ஒளிமயமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வருவதே நமது இலக்கு என்றும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தலில் கழகம் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது, அதற்கான பணிகளை உடனே ஆர ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம் எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார். கட்சியின் நலன் கருதியும் தமிழக மக்களின் நலன் கருதியும் ஒற்றுமையோடு இணைந்து பணியாற்ற அனைவரும் வர வேண்டும் என்றும், உங்கள் அனைவரையும் ஜெயலலிதா இல்லம் அன்புடன் வரவேற்கிறது என்பதை இந்நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள்.
கழக உடன்பிறப்புகளை ஒன்றிணைவோம் வாருங்கள். நம் இயக்கத்தின் வளர்ச்சிக்காகவும் உயிர் தொண்டர்களின் உயர்வுக்காகவும் தமிழக மக்களின் வாழ்வுக்காகவும் ஒன்றிணைவோம் வாருங்கள். கழக தொண்டர்களே, யாரும் கலங்க வேண்டாம். நாம் ஒற்றுமையுடன் இருந்தால் யாராலும் நம்மை வீழ்த்திவிட முடியாது என்றும், இனிவரும் காலம் நமக்கானது, நம் இருபெரும் தலைவர்களின் எண்ணத்தை ஈடேற்றிடும் வகையில் வெற்றி பெறப் போகிறோம் என்பதை மனதில் வைத்து தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க, புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க, புரட்சித் தலைவி நாமம் வாழ்க எனவும் AIADMK பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அறிக்கையின் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள்.
செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் அறிக்கையை விரிவாக பதிவு செய்தமைக்காக நன்றி யோகேஸ்வரன்.